Simple and easy sambar. கொஞ்சமாக துவரம் பருப்பு, 2 பச்சை மிளகாய், ஒரு 10 பூண்டு, 2 வெங்காயம், 2 தக்காளி, கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக பெருங்காயம். தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு 5லேருந்து 6 விசில். பருப்பு எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். வெங்காய, தக்காளி, பூண்டு எல்லாம் நல்லா மசிஞ்சு வந்திருக்கு. ஒரு கரண்டி வச்சோ இல்லை மத்து வச்சு நல்லா மசிச்சுக்கோங்க. அடுப்பில் கடாய் வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். அப்புறம் கடுகு, கருவேப்பிலை, 2 காஞ்ச மிளகாய். கடைஞ்சி வச்ச சாம்பாரை எடுத்து ஊற்றிடணும். தேவையான அளவு உப்பு, அதோட வீட்டில் அரைச்சி வச்ச சாம்பார் பொடி 2 ஸ்பூன். 2 கொதி வந்தவுடனே தேவையான அளவு கொத்தமல்லி போடணும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாம்பார் ரெடி.